ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியில் அமைந்துள்ள சேதுபதி மன்னர்களின் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த ஒரு அரண்மனை பற்றி பார்க்கலாம்.
ராமநாதபுரத்திலிருந்து தூத்துக்குடி செல்லும் சாலையில் 9 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருப்புல்லானி. 108 வைணவ ஸ்தலங்களில் 44வது தலமாக போற்றப்படும் ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் அமைந்துள்ள இங்குதான் சேதுபதி மன்னர்களின் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த அரண்மனை உள்ளது. திருப்புல்லானியிலிருந்து ரகுநாதபுரம் செல்லும் சாலையில் உள்ள இந்த அரண்மனையை இப்பகுதி மக்கள் 21 மனைவிகளின் அரண்மனை என்று அழைக்கின்றனர். இதனுள்ளே 21 அம்மி கற்களும் 21 ஆட்டு உரல்களும் இருந்ததாகவும் 21 மனைவிமார்கள் தங்கியிருந்த அந்தப்புறமாக விளங்கியதாகவும் கூறப்படுகிறது. பிரம்மாண்ட தோற்றம் கொண்ட அரண்மனையின் எஞ்சிய சுவடுகளே தற்போது காட்சியளிக்கின்றன. இதன் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் இரு வாசல்கள் உள்ளன. இதன் உள்ளே சதுர வடிவ கட்டடங்கள் 4 உள்ளன. ஒவ்வொரு கட்டடத்தின் மூலையிலும் கதவு உள்ள 4 அறைகளும் நீண்ட தாழ்வாரங்களும் உள்ளன. ஒவ்வொரு அறைகளின் மேல் பகுதியிலும் கோபுரம் போன்ற மேற்கூரை உள்ளது. தாழ்வாரங்களின் மேல் பகுதியில் வளைந்த மேற்கூரை போன்ற அமைப்பு காணப்படுகிறது. இதனுள்ளே மொத்தம் 16 அறைகளும் 16 நீண்ட தாழ்வாரங்களும் இருந்திருக்கின்றன. இதன் கதவு ஜன்னல்கள் தேக்கு மரத்தால் செய்யப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதிலிருந்த கதவு ஜன்னல்கள் பெயர்த்தெடுக்கப்பட்டுவிட்டது. மேற்கூரை மற்றும் சில பகுதி சுவர்கள் மட்டும் சிதிலமடைந்த நிலையில் உள்ளன. பராமரிப்பில்லாததால் புதர் மண்டி கட்டடங்களில் அரச மரம் உள்ளிட்ட பல மரங்கள் வளர்ந்திருக்கின்றன. கிபி 1762 விஜய ரகுநாத சேதுபதியின் மறைவுக்கு பிறகு இந்த அரண்மனை கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. கட்டப்பட்ட புதிதில் கோட்டையாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிகிறது. இதன் மேலே செல்வதற்கு படிக்கட்டுகள் இருப்பதும் வீரர்கள் நின்று காவல் காக்கும் இடம் இருப்பதும் இதனை உறுதிப்படுத்துகிறது. பிற்காலத்தில் அது அரண்மனையாக மாற்றப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சேதுபதி மன்னர்கள் திருப்புல்லானி மற்றும் ரகுநாதபுரம் உள்ளிட்ட பல இடங்களில் சிறிய அளவிலான அரண்மனைகளை கட்டியுள்ளனர். இதில் ரகுநாதபுரம் அரண்மனை முற்றிலும் அழிந்துவிட்ட நிலையில் சிதிலமடைந்த நிலையில் காட்சியளிக்கும் இந்த அரண்மனையை பாதுகாத்து பராமரிக்க வேண்டும் என்பதே வரலாற்று ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.